ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டியான சிக்கன் கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கான இன்க்ரீடியன்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதை நல்லா ஃப்ரை பண்ணி அரைச்சிக்கோங்க, எடுத்துக்கோங்க. அதை ஃப்ரை பண்ணி நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. டொமேட்டோ வந்து அரைச்சி போட்டிருக்கேன் கிரேவிக்கு. அண்ட் சிக்கன் வந்து மேரினேட் பண்ணி வச்சுட்டேன் ஒரு 30 மினிட்ஸு. மஞ்சத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சால்ட்டு இதெல்லாம் போட்டு ஒரு 30 மினிட்ஸ் மேரினேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம். குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். தேவையான அளவு உங்களுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் அந்த கிரேவிக்கு. நல்லா குழம்பு கொதிச்சதும் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. அந்த தோசைக்கு அது வந்து நல்லாயிருக்கும். தோசைக்கு, இட்லிக்கு, எல்லாத்துக்குமே, ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். Chicken gravy ready.